வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்கிற உங்கள் பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்முடைய சேனைகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், விசேஷமாக திருச்சபையாக இருக்கட்டும், ஊழியங்களாக எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நாளுக்கு நாள் அது டெவலப்மெண்ட் ஆகணும். அந்தந்த காலகட்டம் ஏற்ற மாதிரி ஒரு புதுமையானவர்களை படைக்க வேண்டும். ஆம், அப்படி என்றால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வியாபாரங்கள் ஒரே நிலையில் இருக்கக்கூடாது, அடுத்த நிலைக்கு நேராக அது நகர்ந்து கொண்டு போகணும். இப்போ இருக்கிற இந்த நிலையில் வேறு லெவலுக்கு போய், ஏன்னா காலங்கள் மாறும்போது, டெக்னீஷியன்கள் மாறும் பொழுது அந்தந்த நேரத்துக்கு காலத்துக்கு ஏற்றாற்போல் நகர்த்தி கொண்டு போக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற நீங்கள் வைத்திருக்கிற நோக்கங்கள் முழுமையாக அடைந்து கொள்ள முடியும். அதனால் எங்கள் தாத்தா பாட்டு காலத்தில் நாங்கள் அப்படியே இருந்துட்டோம், இப்படியே இருந்துட்டோம்னா காலங்கள் அப்படி காத்திருக்காது. காலங்கள் வேறு லெவலில் நகர்ந்து கொண்டு போகிறது. அப்படி அந்த காலத்துக்கு ஏற்றால் போல உங்களுடைய பிஸ்னஸை மாற்றி அமைக்க வேண்டும், உங்களுடைய வேலைகளை மாற்றி அமைக்க வேண்டும். உங்களுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுகள், விசேஷமாக கர்த்தருடைய ஊழியங்கள் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைரக்ஷன் பண்ணும்போது நிச்சயம் ரீச் பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். அப்படி வெற்றி அடையும் போது என்ன உண்டாகுது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி பெரிய பாலகன்.